கோவையில் வனவிலங்குகள் மறுவாழ்வு மையத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். மேலும் பத்தாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். கோவை வனவிலங்குகள் மறுவாழ்வு மையத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். மேலும் தற்பொழுது பத்தாயிரம் பேருக்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். வடகோவையில் உள்ள தமிழ்நாடு வனக்கல்லூரியில் தமிழ்நாடு வனப்படை நவீன மயமாக்கல் மற்றும் ஆயுதங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்றார். இந்நிகழ்ச்சியில் அவர் தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக கோவை மாவட்டத்தில் சிறுமுகை பெத்திக்குட்டையில் பத்தொன்பது புள்ளி ஐந்து கோடியில் கட்டப்பட்டுள்ள வனவிலங்குகள் இடமாற்றம் மற்றும் சிகிச்சை மையம், சாடிவயல் யானைகள் முகாம், தமிழ்நாடு வனத்துறை ஆவண காப்பகம், சேமிப்பகம் ஆகியவற்றை காணொலி காட்சியின் வாயிலாக திறந்து வைத்தார்.
ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலான ஒரு பழமையான ஒரு துறையாகும். இந்த துறையில் வந்து பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு வகையான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இந்த இன்றைய காலகட்டத்தில் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப பல வகையான புது வகையான தொழில்நுட்பத்திற்கு ஏற்றவாறு சில திட்டங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக இன்று நவீனமயமான துப்பாக்கிகள் மற்றும் அது தொடர்பான தோட்டாக்கள் அனைத்தையும் இன்றைக்கு களப்பணியாளர்களுக்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களால் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் பெத்திக்குட்டை வனப்பகுதியில் தமிழ்நாட்டில் முதல் முறையாக வன உயிரின இடமாற்றம் மற்றும் சிகிச்சை மையம் துவங்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக நம்மளது தமிழ்நாடு வனப்பகுதியில் கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பல்வேறு வகையான அரிய வகையான உயிரினங்கள் இருக்கின்றது. இந்த உயிரினங்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டோ அல்லது வந்து காயம்பட்டோ, அதாவது மோதலில் ஈடுபட்டு ஏதாவது காயம்பட்டோ இருந்த யானைகள் வன உயிரினங்களை மீட்டு அதை உடனடியாக இந்த சென்டருக்கு மையத்திற்கு கொண்டு வரப்பட்டு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு மீண்டும் வனப்பகுதிக்குள் விடுவதற்கு ஏதுவாக இந்த மையம் தற்பொழுது பல உள்கட்டமைப்புகளுடன் கட்டப்பட்டிருக்கிறது.